ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்ரீ கோதாதேவியின் சிறப்புமிக்க நூத்தி எட்டு திருநாமங்கள் பார்க்கலாம். இதை வைகுண்ட ஏகாதசி மற்றும் கூடாரவல்லி திருநாளில் மறக்காமல் கேளுங்கள் அல்லது சொல்லுங்கள். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லட்சுமி கட்டாட்சம் உண்டாகும், தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இது ஸ்ரீ பெரியாழ்வாரின் திருவம்சத்தவரான வேதபிரான்பட்ட ஸ்ரீ கேசவாச்சாரியர் அருளியது. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ கோதாதேவி அஷ்டோத்தர சதநாமாவளிஹி. ஓம் ஸ்ரீரங்கநாயக்யை நமக. ஓம் கோதாயை நமக. ஓம் விஷ்ணுசித்தாத்மஜாயை நமக. ஓம் சத்யை நமக. ஓம் கோபிவேஷதராயை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் பூசுதாயை நமக. ஓம் போகசாலின்யை நமக. ஓம் துளசிகானனோத்பூதாயை நமக. ஓம் ஸ்ரீதன்விபுரவாசின்யை நமக. ஓம் பட்டநாதப்பிரியகர்யை நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணஹிதபோகின்யை நமக. ஓம் ஆமுக்தமால்யதாயை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் ரங்கநாதப்பிரியாயை நமக. ஓம் பராயை நமக. ஓம் விஸ்வம்பராயை நமக. ஓம் கலாலாபாயை நமக. ஓம் யதிராஜசகோதரியை நமக. ஓம் கிருஷ்ணானுரக்தாயை நமக. ஓம் சுபகாயை நமக. ஓம் சுலபஸ்ரீயை நமக. ஓம் சுலக்ஷணாயை நமக. ஓம் லக்ஷ்மீபிரியசக்யை நமக. ஓம் ஷ்யாமாயை நமக. ஓம் தயாஞ்சிதத்ருகஞ்சலாயை நமக. ஓம் பல்குண்யாவிர்பவாயை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் தனுர்மாசகிருதவ்ரதாயை நமக. ஓம் சம்பகாசோகபுன்னாகமாலதீவிலசத்கச்சாயை நமக. ஓம் ஆகாரத்ரயசம்பன்னாயை நமக. ஓம் நாராயணபதாஸ்ரிதாயை நமக. ஓம் ஸ்ரீமதஷ்டாட்சரி மந்திரராஜஸ்திதமனோரதாயை நமக. ஓம் மோக்ஷப்பிரதானநிபுணாயை நமக. ஓம் மனுரத்னாதிதேவதாயை நமக. ஓம் பிரம்மண்யாயை நமக. ஓம் லோகஜனன்யை நமக. ஓம் லீலாமானுஷரூபிண்யை நமக. ஓம் பிரம்மஞானப்பிரதாயை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் மகாபதிவிரதாயை நமக. ஓம் விஷ்ணுகுணகீர்த்தனலோலுபாயை நமக. ஓம் பிரபன்னார்த்திஹராயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் வேதசௌதவிஹாரிண்யை நமக. ஓம் ஸ்ரீரங்கநாதமாணிக்யமஞ்சர்யை நமக. ஓம் மஞ்சுபாஷின்யை நமக. ஓம் பத்மப்ரியாயை நமக. ஓம் பத்மஹஸ்தாயை நமக. ஓம் வேதாந்தத்வயபோதின்யை நமக. ஓம் சுப்ரசன்னாயை நமக. ஓம் பகவத்யை நமக. ஓம் ஸ்ரீ ஜனார்தன தீபிகாயை நமக. ஓம் சுகந்தாவயவாயை நமக. ஓம் சாருரங்கமங்கள தீபிகாயை நமக. ஓம் த்வஜவஜ்ராங்குஷாப்ஜாங்க மிருதுபாததலாஞ்சிதாயை நமக.
ஓம் தாரகாகாரநகராயை நமக. ஓம் பிரவாளமிருதுலாங்குல்யை நமக. ஓம் கூர்மோபமேய பாதோர்த்வபாகாயை நமக. ஓம் சோபனபார்ஷ்ணிகாயை நமக. ஓம் வேதார்த்தபாவதத்வஜ்ஞாயை நமக. ஓம் லோகாராத்யாங்கிரி பங்கஜாயை நமக. ஓம் ஆனந்தபுத்புதாகாரசுகுல்பாயை நமக. ஓம் பரமாணுகாயை நமக. ஓம் தேஜஸ்ரீயோஜ்வலத்ருதபாதாங்குலிசுபூஷிதாயை நமக. ஓம் மீனகேதனதூணீரச்சாருஜங்கா விராஜிதாயை நமக. ஓம் ககுத்வஜானுயுக்மாட்யாயை நமக. ஓம் ஸ்வர்ணரம்பாபசக்திகாயை நமக. ஓம் விஷாலஜகனாயை நமக. ஓம் பீனசுஷ்ரோண்யை நமக. ஓம் மணிமேகலாயை நமக. ஓம் ஆனந்தசாகராவர்த்த கம்பீராம்போஜநாபிகாயை நமக. ஓம் பாஸ்வத்வலித்ரிகாயை நமக. ஓம் சாரு ஜகத்பூர்ணமகோதரியை நமக. ஓம் நவவல்லி ரோமராஜ்யை நமக. ஓம் சுதா கும்பாயிதஸ்தன்யை நமக. ஓம் கல்பமாலானி பபுஜாயை நமக. ஓம் சந்திரகண்டன காஞ்சிதாயை நமக. ஓம் சுப்ரவாஷாங்குலீன்யஸ்த மகாரத்னாங்குலீயகாயை நமக. ஓம் நவாருண பிரவாலாப பாணிதேச சமஞ்சிதாயை நமக. ஓம் கம்புகண்ட்யை நமக. ஓம் சுச்சுபுகாயை நமக. ஓம் பிம்போஷ்ட்யை நமக. ஓம் குந்ததந்தயுஜே நமக. ஓம் காருண்யரசநிஷ்யந்த நேத்ரத்வய சுசோபிதாயை நமக. ஓம் முக்தா சுச்சிஸ்மிதாயை நமக. ஓம் சாரு சாம்பேய நிபநாசிகாயை நமக. ஓம் தர்ப்பணாகார விபுலகபோல த்விதயாஞ்சிதாயை நமக. ஓம் அனந்தார்க்க பிரகாசோத்யன்மணிதாட்டங்க சோபிதாயை நமக. ஓம் கோட்டி சூர்யாக்னி சங்காச நானாபூஷண பூஷிதாயை நமக. ஓம் சுகந்தவதனாயை நமக. ஓம் சுப்ருவே நமக. ஓம் அர்த்தச்சந்திரலலாட்டிகாயை நமக. ஓம் பூர்ணச்சந்திரானனாயை நமக. ஓம் நீலகுட்டிலாலக சோபிதாயை நமக. ஓம் சௌந்தரிய சீமாயை நமக. ஓம் விலசத்கஸ்தூரி திலகோஜ்வலாயை நமக. ஓம் தகத்தகாய மானோத்யன்மணி சீமந்த பூஷணாயை நமக. ஓம் ஜாஜ்வல்ய மானசத்ரத்ன திவ்ய சூடாவதம்சகாயை நமக. ஓம் சூர்யார்த்த சந்திர விலசத்பூஷணஞ்சித வேணிகாயை நமக. ஓம் அத்யர்காணல தேஜோதிமணி கஞ்சுகதாரிண்யை நமக. ஓம் சத்ரத்னாஞ்சித வித்யோத வித்யுத் குஞ்சாபசாட்டிகாயை நமக. ஓம் நானாமணிகணாகீர்ண ஹேமாங்கத சுபூஷிதாயை நமக. ஓம் குங்குமாகரு கஸ்தூரி திவ்ய சந்தன சர்ச்சிதாயை நமக. ஓம் ஸ்வோச்சிதௌஜ்வல்ய விவித விசித்திரமணிஹாரிண்யை நமக. ஓம் அசங்கேய சுகஸ்பர்ஷ சர்வாதிசய பூஷணாயை நமக. ஓம் மல்லிகா பாரிஜாதாதி திவ்ய புஷ்பஸ்ரகஞ்சிதாயை நமக. ஓம் ஸ்ரீரங்கநிலையாயை நமக. ஓம் பூஜ்யாயை நமக.
ॐ दिव्यदेशसुशोभितायै नमः। इति श्रीगोदाष्टोत्तरशतनामावली सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।